டீட்டெயில்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து பேர் வந்து அருணகிரிநாதர் கோவில் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சிவனுக்கு கீழே அருணகிரிநாதர் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்தளவுக்கு டீட்டெயில்னா பூண்டு உரிச்சிட்ருக்காங்க. பூண்டு வந்து உரிக்க சொல்லியிருந்தேன். இல்லைன்னா ஏதாச்சும் சேட்டை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் வந்து பூண்டு கொடுத்துருந்தேன், உரிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை வந்து செஞ்சிட்ருந்தேன். நாங்கள் வந்து மீன் வந்து வாங்கிட்டு எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுருந்தோம். தம்பி பாப்பாவுக்கு எப்போவுமே ஃபோன் இருந்தால் தான். பாப்பா வந்து நான் வந்து என்னுடைய ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். அது பாப்பா பாப்பா. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறேன்னா, இது வந்து சண்டே எடுத்த vlog தான். சண்டே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கிட்ட ஆகுது. கேரட் பீட்ரூட் ஜூஸ் வந்து போட்டிருந்தேன், போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குன்றதை விட ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து கொஞ்சம் அதிகமாக போடுறது. சரி, அப்படியே காலையிலே வந்து அந்த ஜூஸை வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு half an hour 1 hour கழித்து டீ குடிக்கணும். டீ குடித்தா தான் அந்த மைண்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு செய்ய தோணுது. என்ன அந்த ஜூஸை வந்து ரொம்ப விரும்பி குடிக்கிறனாலாம் கேட்டிங்கன்னா இல்லை, தண்ணி மாதிரி குடிச்சிருவேன். ஒரு 4 நாளாக கண்டினியூவாக வந்து குடிச்சிட்ருக்கேன். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் வந்து போட்டு வச்சு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து உளுந்து களி செய்யலான்னு சொல்லிட்டு உளுந்தும் அரிசி ஒரே டைமில் வறுத்துட்டு இருந்தேன். என்னாச்சுன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு போல் இருக்குது. சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கட்டி ஆகிடுச்சு களி மாதிரி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாலாம் எழுந்ததுக்கு அப்புறமா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். காலையிலே தான் இன்ஸ்டாவில் வந்து பார்த்துருந்தேன், அருணகிரிநாதர் கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில். அது எந்த பிளேஸ் எந்த பிளேஸில் இருக்குது அந்த கோவில்னு சொல்லி தெரியல. ரீல்ஸில் வந்து அங்கே கிரிவலப்பாதை அடியண்ணாமலையில் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அடியண்ணாமலைக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு கிரிவலப்பாதையில் வந்து போயிட்டுருந்தோம். அப்புறம் எங்கெங்கேயோ சுற்றி யாராவது கிட்ட இங்கெல்லாம் எங்கேயும் இல்லைங்களே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா டவுனுக்குள்ளவே இருந்துச்சு பெரிய கோவில் தெருவில். அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஒரு வழியாக வந்து கூகுளில் போட்டு கண்டுபிடிச்சி வந்து கிரிவல ஃபுல்லாக ஆப்போசிட்டில் தேடிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயில் தான் நினைக்கிறேன். எனக்கு அந்தளவுக்கு என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து பேர் வந்து அருணகிரிநாதர் கோவில் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சிவனுக்கு கீழே அருணகிரிநாதர் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்தளவுக்கு டீட்டெயில் தெரியல. நாங்கள் போகிறதுக்குள்ளே 9:10 வந்து கும்பாபிஷேகம். சரி, எப்படி இருந்தாலும் ஒரு 10 மணினா ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு 9:30 கிட்டே கிளம்பணும். நாங்கள் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே 10:30 ஆயிடுச்சு. ஆனால் கும்பாபிஷேகம் 9 மணிக்கெலாம் வந்து பண்ணிட்டாங்களாம். நல்ல பெரிய கோவில், சிவன் கோவில் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே சாமி கும்பிடலான்னு பார்த்தா அதுவும் கும்பிட முடியல.
இங்கதான் 4 நாளா ஏகம் வளர்த்தி வீடியோவா போட்டோலாம் வந்துக்கிறாங்க.
நிறைய கூட்டமாக இருந்தாங்க. சூப்பராக ஏகம் அங்கே வளர்ப்பாங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக கோவில் அளவுக்கு பாருங்களேன் கட்டி ஏகம் வளர்த்துருக்காங்க.
அது தெரியாம.
நல்லா கிராண்டாக பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கலசமே வந்து அந்த மேலே கோவிலுக்கு மேலே கலசம் வைப்பாங்கள்ல, அதையுமே வந்து போய் பார்த்துட்டு வந்து வந்தோம்.
வாப்பா நைனி வா.
வந்துட்டு அப்படியே வந்து அண்ணாமலையார் கோவில் வழியில் தான் வந்து வந்தோம். அண்ணாமலையார் கும்பிடலைனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே தான் நின்று கும்பிட்டோம். உள்ளெல்லாம் லீவ் டேஸில் போனால் காலையிலே போனால் ஈவினிங் வெளியே வரலாம். அப்புறமா வந்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வர வழியில் வந்து மீன் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரதம்லாம் இருந்தேன்ல, அதுக்கப்புறம் விரதத்துக்கு அப்புறம் first time வந்து சமைக்க போகிறேன். தைப்பூசம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த வாரம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சது, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அப்போ இப்போ தான் நாங்கள் நான்வெஜ் வீட்டில் வந்து சமைக்கிறோம். நான் இன்னைக்கு முட்டை கூட இது வரைக்கும் சாப்பிடல. சண்டே சமைச்ச பிறகு தான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஆனால் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கேக் மட்டும் சாப்பிட்ருந்தேன். தம்பி பாப்பாக்கெல்லாம் முட்டைலாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் நானும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிடாம தான் இருந்தோம். ஹஸ்பண்ட் கூட முட்டை சாப்பிட்டுட்டாங்க. நான் சுத்தமாக வந்து விரதம் இருந்தனால எதுவும் சாப்பிடல. அதுக்கப்புறம் மீன் வந்து வாங்கிட்டு அங்கேயே கட் பண்ணி வந்து வாங்கியாச்சு. மீன் வந்து வாங்குறதை விட கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற காசு கொடுக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீட்டில் எடுத்துகிட்டு வந்தாலும் கட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு திங்ஸ் எதுவும் இல்லை. அதனால் ஒரு கிலோவுக்கே அங்கே வந்து 30 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு 1.5 கேஜி அளவுக்கு வந்து வாங்கியிருந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் சாப்பிடல, சரி சாப்பிட்லாம் கொஞ்சம் நல்லா செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருந்தோம். தம்பி வந்து வாங்கிட்டு வந்த உடனே அம்மா மீன் ஃப்ரையா அப்படி குழம்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டான். எப்பவுமே வந்து கொஞ்சம் ஃப்ரையும் கொஞ்சம் குழம்பு தான் வந்து செய்வோம். சரி அந்த மாதிரி வெறும் இந்த மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வைக்கிற அந்த குழம்பு மிளகாய் தூளும் உப்பு மட்டும்தான் போட்டு மிக்ஸ் பண்ணுவேன். வேறு எந்த மசாலாவும் போடுறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சமைக்க தெரியாது, அப்போல்லாம் மீன் வறுவல் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படி இப்படின்னு எதேதோ போடுவேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெறும் குழம்பு மிளகாத்தூள் போட்டாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, அந்த மசாலாலாம் போட்டு செய்கிறத விட. அதனால் வந்து நான் வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கிறது. குழம்பு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தம்பி பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா பூண்டு உரிச்சிட்ருக்காங்க. பூண்டு வந்து உரிக்க சொல்லியிருந்தேன். இல்லைன்னா ஏதாச்சும் சேட்டை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் வந்து பூண்டு கொடுத்துருந்தேன், உரிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை வந்து செஞ்சிட்ருந்தேன். நாங்கள் வந்து மீன் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு 12 மணிக்கிட்ட ஆகிட்ருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ருந்தோமே. டிஃபன் செஞ்சு இட்லி செஞ்சு மல்லாட்டை சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த குழம்பு செய்து சமைக்கிறதுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு 2 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது. மீன் வறுத்து தம்பி பாப்பா கூட்டி விட்டு நானும் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாதம் ஒரு சைடில் வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். குழம்பு நல்லா கொச்சிருச்சு. அப்புறம் மீன் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். சமைக்கும் போது தான் எடுத்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சு சமைச்சிட்டு இருந்தேன். மீன் குழம்பு வந்து எப்போவுமே கொஞ்சம் நேரம் செஞ்சு உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் நேரம் ஆனால் தான் நல்லாயிருக்கும். ஊற ஊற தான் வந்து மீன் குழம்பு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு என்னன்னு தெரியல. ஹஸ்பண்ட் எப்போவுமே அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்புறம் மீன் குழம்பு வந்து நல்லா வந்து மீன் எல்லாத்தையும் அது உள்ளே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வந்து வேக வச்சுருந்தேன். மீன் குழம்பு எப்போவுமே கட்டியாக வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா மீன்லேருந்து தண்ணி விடும். அதனால் தண்ணி மாதிரி ஆகிடும். குழம்பு பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்பு ரெடியான பிறகு ஆஃப் பண்ணிட்டேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனியும் ஸ்டால் ஈவினிங்காக போகிறதுக்காக ப்ரௌனி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, செம்மையாக இருக்க பாருங்களா, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ப்ரௌனி. அந்த ஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு. ஏன்னா மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கிரிங்கிள் டாப்பு நல்லா பஜ்ஜியாக சூப்பராக வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணியும் பார்த்து சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வரும். அதை கட் பண்ணி வந்து எடுத்துருவேன். நான் கொஞ்சம் பெருசாக போட்டால் என்ன ஆகுதுன்னா பாக்ஸ்குள்ளே போக மாட்டேன்னுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட் பண்ணிவிடுவோம் சைடில் வர்றது பீஸை. டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி ஆகிடுச்சு. அதனால தான் வந்து இந்த ப்ரௌனி எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ப்ரௌனி கட் பண்ணி வச்சுட்டு சரி கொஞ்சம் நேரம் வந்து எல்லாம் சூடாக இருக்குல்ல, ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறிச்சுன்னா சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு ப்ரௌனி கட் பண்ணி பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தோம். கரெக்டாக 4 மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிட்ருந்தோம். மதியம் தான் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்றதுனால பெருசாக எதுவும் பசிக்கலை. என்ன சொல்கிறது, எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுருந்தோம். தம்பி பாப்பாவுக்கு எப்போவுமே ஃபோன் இருந்தால் தான். பாப்பா வந்து நான் வந்து என்னுடைய ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். அது பாப்பா ஹஸ்பண்டோட ஃபோன் வந்து தம்பி எடுத்துப்பான். தம்பி ஃபோன் பார்த்துருந்தனால பாப்பா எனக்கு வேணாம் எனக்கு வேணாம்னு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து கொடுத்த பிறகு தான் மேடம் வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. தம்பிக்கிட்ட என்ன பண்ணேன்னா போட்டு சாதம் மட்டும் பிசைஞ்சு கொடுத்துட்டா நம்ம வந்து முள் இருக்குது மீனில், அதனால் முள் இல்லாமல் எடுத்து கொடுத்தோன்னா தம்பி வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்ருவான். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த டைம் வந்து கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டான். அந்த அளவுக்கு தம்பி வந்து விரும்பி சாப்பிடல. கொஞ்சம் வந்து சாப்பிடுவான் கொஞ்சம் நான்வெஜ் குழம்புனா தம்பி. ஆனால் கொஞ்சம் காரம் இருந்தனால சாப்பிடல. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து ஸ்டால் போட போயிட்டாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கிட்ட இருக்கும். அப்புறம் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம் எல்லோரும். ஸ்டால் வந்து மாமியார் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு நாளைக்கு வந்து சமைக்கணும்ல லஞ்செல்லாம், அதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் காய் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். பாப்பா என்னன்னு தெரியல, எப்போ பாரு பனானா பனானான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாள். அதனால் பனானா வாங்கினாங்க. அது என்னாச்சுன்னா பேகுக்கு அடியில் வச்சு மேலெல்லாம் காய் வச்சுட்டேன், நசுங்கிடுச்சு இப்போ ஒரு 4-5 வாழைப்பழம் மட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காய், அப்புறம் சப்போட்டா பழமும் பாப்பாவுக்கு இப்போ ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு, அதையும் வாங்கிட்டு சாம்பார் செய்யணும். சாம்பார் நம்ம வீட்டில் வாரத்தில் ஒரு 4-5 நாள் வச்சுருவோம். அதனால் கொஞ்சமாக தான் பருப்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா காசு எடுத்துகிட்டு போனது எல்லாம் செலவாயிடுச்சு. அதனால் ஒரு அரை கிலோ தான் வந்து பருப்பு வந்து வாங்க முடிஞ்சிச்சு. வந்த உடனே காயெல்லாம் தனித்தனியாக வந்து எடுத்து வச்சிடணும். எல்லாம் இந்த வெண்டைக்காயெல்லாம் என்ன ஆகும்னா அந்த கேரட்டெல்லாம் அழுக வச்சிரும். அதனால் வந்து வெண்டைக்காய் மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு காய் நிறையெல்லாம் வந்து வாங்கலை. வெண்டைக்காய், கேரட், பீட்ரூட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காய தக்காளியெல்லாம் வீட்டில் இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் எதுவும் வாங்கலை.
ஒரு 4 நாள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலியாகும்னு நினைக்கிறேன் வெங்காயம் தக்காளி. அது அப்புறமா வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிவிட்டு இதை மட்டும் வந்து வாங்கிட்டு கடைக்கு போகணுன்னு சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இட்டுட்டு வந்து விட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாங்க. நான் வந்து வீட்டில் வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற வேலை தானே நமக்கு, வேறு வேலை என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். அன்றைக்கி சாதமே இருந்துச்சு, ரசம் மட்டும் வந்து கொஞ்சமாக செஞ்சுருந்தேன், அதை வச்சு சாப்பிட்டுட்டோம். இந்த vlog இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.